ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் மிசைல் எல்லாமே வெறும் பேருக்கு மட்டும்தான் ஆப்ரேட்டபுளாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இது ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போது ஒரு மிகப்பெரிய கிளைமை ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மிக முக்கியமான நாடு வச்சுருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு. ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டான கிளைம், ஆமாம் சரி, யார் வச்சுருப்பாங்க? ஒன்று உக்ரைன் வச்சுருக்கணும், அப்படி இல்லையா உக்ரைனுக்கு சப்போர்ட்டாக இருக்க ஏதாச்சும் ஒரு நாடு வச்சுருக்கணும். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் எதிர்பார்க்குற இந்த ரெண்டுமே வேஸ்ட்டு. இந்த கிளைம் வச்சுருக்கிறது சைனா. சிரிக்காதீங்க, சைனா தான் இப்படி ஒரு கிளைம் வச்சுருக்காங்க. என்னடா சொல்கிற, ரஷ்யாவும் சைனாவும் நட்பு நாடுகள் தானே, அப்புறம் எப்படி ரஷ்யாவோட ஒரு மிசைலானது அவங்க சொல்கிற மாதிரி இல்லை, அது ஹைப்பர்சானிக் மிசைலே இல்லை, அவங்க நார்மலாக சும்மா ஒரு பாலிஸ்டிக் மிசைலை ஏர் லான்ச்டு வெர்ஷனாக மாற்றி அதை ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொல்லிட்டு சைனா எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டிங்களா? சைனாலேருந்து தான் இப்போ ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட் வெளியாகிருக்கு, ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் மிசைல் உண்மையிலே ஹைப்பர்சானிக் மிசைல் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் இதை சைனா சொல்கிறது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரஷ்யா கிட்ட அவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் இருக்குது, உலகத்திலேயே ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது இப்போ வரைக்கும் ரஷ்யா தான். ஏன் இந்த சைனா திடீர்னு இப்படி இந்த ரஷ்யா மேலே வன்மத்தை கக்குறாங்க? அப்படி சைனாவால் குறை சொல்கிற அளவுக்கு அந்த ஹைப்பர்சானிக் மிசைலில் என்ன குறைகளை இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Hypersonic technology. இந்த ஹைப்பர்சானிக் டெக்னாலஜியில் இப்போ முன்னோடியாக இருக்க நாடு ரஷ்யா, அதுக்கு அடுத்தபடியாக சைனா. என்னதான் சைனா முதல்ல இந்த ரஷ்யாவுக்கு முன்னாடி இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருந்தாலும் அவங்களோட ப்ரோட்டோடைப், அவங்களோட ஒர்க்கிங் மாடல் எல்லாமே ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க அந்த ப்ரோட்டோடைப்பை ரெடி பண்ணிட்டு இருந்த டெஸ்டிங் ஃபெசிலிட்டி டைம்லேயே ஒட்டு மொத்தமாக சொதப்ப ஆரம்பிச்சிருச்சு. அவங்களால ப்ராப்பராக அதோட டார்கெட்டை போயிட்டு அதை ஃபைன் பண்ண வைக்க முடியல, அவங்க சொன்ன மாதிரி மனுவர் பண்ண முடிய வைக்கல. ஆனால் இந்த பக்கம் அப்படியே ரஷ்யாவை எடுத்து பார்த்தோன்னா ரொம்பவும் குறுகிய காலகட்டத்தில் ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல், அதுவும் ஒன்றும் இல்லை ரெண்டு மிசைலை கண்டுபிடிச்சாங்க. ஜிர்கோனாக இருக்கட்டும் இல்லை கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலாக இருக்கட்டும், இது ரெண்டுத்தையுமே ரஷ்யா ப்ரொடியூஸ் பண்ணி அதை ப்ரொடியூஸ் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் ஃபீல்டு டெஸ்டிங்காக இப்போ உக்ரைனுக்குள்ளே இந்த மிசைல்களை கண்ணா பின்னான்னு ஏவி உக்ரைனை ஒரு அலறு அலற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இன்னைய வரைக்கும் இந்த மிசைல் சுட்டு வீழ்த்தப்படலைன்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட நிறைய அனலிஸ்ட்டு இந்த மிசைல் இப்போதைக்கு இன்வின்சிபிளாக இருக்குது, இன்எவிட்டபிளாக இருக்குது, இதை அழிக்கணும்னா வருங்கால கட்டங்களில் இப்போ இருக்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை விட ரொம்ப அட்வான்ஸ்டு மிசைல்ஸும் அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸும் வந்தால் தான் அதை அழிக்க முடியுன்ற பேச்சில் இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போது சைனாவை சேர்ந்த இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, அது எப்படி இதெல்லாம் ஹைப்பர்சானிக் மிசைல் கேட்டகரியிலே வராது, இது ஜஸ்ட் ஒரு பாலிஸ்டிக் மிசைல் தான், அதோட ஏர் லான்ச்சு வெர்ஷனை ரஷ்யா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இதனால அந்த அளவுக்கு மெனுவர் பண்ண முடியாது, அதை பண்ண முடியாது, இதை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போகிற போக்கில் ஒரு மிகப்பெரிய உருட்டை உருட்டிட்டு போயிருக்காங்க. என்னன்னா இந்த ரிப்போர்ட்டில் ரொம்பவும் முக்கியமாக இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் மேலே ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டிருக்கிறது இந்த மிசைலோட ட்ரஜெக்டரியும் இந்த மிசைல் லான்ச் பண்ணுற பிளாட்ஃபார்மும், அது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலோட ஸ்பீடும் இந்த மிசைலோட மெனுவரபிலிட்டியும். இந்த நாலு கேட்டகரியிலையுமே இந்த மிசைலை இவங்களால எவ்வளோ குறை சொல்ல முடியுமோ அவ்வளோ குறை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் இந்த மிசைலை சுட்டு வீழ்த்த முடியும்னுட்டும் உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய முட்டை கொடுத்துருக்காங்க. ஆமாம், இது நான் ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக சொல்கிறேன், அப்போ கேட்குறப்பவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரஷ்யா மேலே சைனாவோட இந்த ரிப்போர்ட் வன்மத்தை கக்கியிருக்குன்னு சொல்லிட்டு. முதல் விஷயம் இந்த லான்ச் பிளாட்ஃபார்ம். இப்போதைக்கு இந்த கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல்ன்றது மிக் தேர்ட்டி ஒன்ஸை வச்சு ரஷ்யாவால் லான்ச் செய்யப்படுது ஏர் லான்ச் வெர்ஷனில். ஆனால் முதல்ல இந்த மிக் தேர்ட்டி ஒனுக்கு முன்னாடி எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் விமானங்கள் தான் இந்த பர்பஸ்க்காக செலக்ட் பண்ணப்பட்டிருந்துச்சு. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ரஷ்யா உக்ரைன் வாரில் நிறைய எஸ்யூ தேர்ட்டி ஃபோர்ஸை ரஷ்யா இழந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது விமானங்கள் தான் ரஷ்யாவோட ஒட்டுமொத்த படையில இந்த விமானங்கள் இருக்குது. ஆனால் அதில் இருபதுக்கு விமானங்களுக்கும் அதிகமாக ரஷ்யா இழந்ததாக சொல்லப்பட்டுச்சு. அப்படின்னு இருக்கப்போ இந்த விமானங்களை நம்ம இன்னமும் அதிகமாக பயன்படுத்த வேண்டாம், நமக்கு இது ஒரு வேளை ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியராக மாறிடுச்சுன்னா இந்த வகை விமானங்கள் நம்மக்கிட்ட இன்னமும் குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு ரஷ்யா அப்படியே அந்த ப்ராஜெக்டை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இந்த மிசைல்ஸை ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் கூட இன்டெகிரேட் பண்ணுற விஷயத்தை மிக் தேர்ட்டி ஒனுக்கு மாற்றிட்டாங்க. மிக் தேர்ட்டி ஒனுக்கு மாற்றினதுக்கப்புறமா மிக் தேர்ட்டி ஒன்லேருந்து ரொம்பவும் எஃபிஷியண்ட்டாக இந்த விமானத்தால் இந்த மிசைல்ஸை கொண்டு போயிட்டு எர்த்தோட அட்மாஸ்பியருக்கு லான்ச் பண்ண முடிஞ்சுது. அப்படி லான்ச் பண்ணப்படுற இந்த மிசைலானது ஹைப்பர்சானிக் வேகத்தில் கிட்டத்தட்ட மேக் டென் ஸ்பீடில் அதோட டார்கெட்ஸையும் ரொம்ப அக்யூரேட்டாக அடிக்க ஆரம்பிச்சது. ஆனால் திரும்பவும் இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் கூட இப்படி ஒரு பேச்சு வந்திருக்கு, நம்ம ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை இன்டெகிரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதை ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இந்த சைனாவோட ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எஸ்யூ தேர்ட்டி ஃபோர்ன்றது மிக் தேர்ட்டி ஒன் அளவுக்கு ரொம்ப ஹை ஆல்டிடியூடில் பறக்கக்கூடிய விமானம் கிடையாது. ஒரு எஸ்கார்ட் ரோல்க்கோ இல்லை கிரவுண்ட் அட்டாக்கோ இந்த விமானங்களை ஏற்படுத்தலாம். இப்போது ஹைப்பர்சானிக் மிசைல், இந்த கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல்ன்றது ஒரு ஹெவி வெயிட்டான மிசைல். இதை கொண்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஆல்டிடியூடில் எர்த்தோட அட்மாஸ்பியர் கிட்ட லான்ச் பண்ணோன்னா அதுக்கு மிக் தேர்ட்டி ஒன் தான் கரெக்டாக இருக்கும். இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபோரில் அதிக அளவுக்கு எடையை கொண்டு போக முடியாது. இந்த மிசைல் இவ்வளோ வெயிட்டாக இருக்கிறதுனால இதால் ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே போக முடியாது. அப்படி போயிட்டு அந்த இடத்துல லான்ச் பண்ண முடியலன்னா இந்த மிசைலோட வேகம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அதிகப்படியான ஃபியூவல் தேவைப்படும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நாற்பதாயிரம் அடி உயரத்தில் இந்த மிசைலை லான்ச் பண்ணுறப்போ அது இன்னும் நிறைய ஃபியூவலை கன்சியூம் பண்ணும். அதுக்கப்புறம் அதை அட்மாஸ்பியரை ரீச் பண்ணி அங்கே கொஞ்சம் ட்ராவல் பண்ணி கீழே கிளைட் ஆகிற வரைக்கும் அதுக்கு இன்னும் ஃபியூவல் கன்சம்ஷன் அதிகமாகும். ஆனால் இந்த முப்பதாயிரம் அடி உயரத்தை விட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அடி, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஐம்பதாயிரம் அடி அறுபதாயிரம் அடி உயரத்தில் போயிட்டு இந்த மிசைலை லான்ச் பண்ணுறப்போ ஆல்ரெடி அதோட ஆல்டிடியூட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மிசைல் ரொம்பவும் லோவான ஃபியூவலை கன்சியூம் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ட்ரஜெக்டரி, இந்த ஹைப்பர்சானிக் ட்ரஜெக்டரி எடுத்து அதுக்கப்புறம் மேக்ஸ் ஸ்பீடில் மேக் டென் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணி இதோட டார்கெட்டை நோக்கி டிசெண்ட் ஆகும்.
இது முதல் காரணம். இரண்டாவது காரணம் இந்த ஹைப்பர்சானிக் மிசைலோட வேகம். இப்போ இந்த சைனாவோட ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உண்மையிலேயே இந்த மிசைலால் அந்த அளவுக்கு மேக் டென் கிட்ட போக முடியல, இந்த மிசைலானது அதை விட ரொம்ப கம்மியான வேகத்தில் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல சைனா வைக்கிற கிளைமுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத வேகத்தில் அந்த மிசைலானது ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. இன்னைய வரைக்கும் உக்ரைனோட எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாலையும் இந்த மிசைலை கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா இது உள்ளே போகிறப்பவே ரொம்ப அதி வேகத்தோட ஹைப்பர்சானிக் வேகத்தில் உள்ளே போகிறதுனால அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைலால் எதாலையுமே இந்த ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலை கேப்சர் பண்ண முடியல. இதுதான் உண்மை. இதை நிறைய வெஸ்டர்ன் மிலிட்ரி அனலிஸ்ட்டும் பேசியிருக்காங்க. ஆல்ரெடி நம்மளோட சேனல்லையும் நிறைய பேசியிருக்கோம். அடுத்ததாக இதோட மெனுவரபிலிட்டி. இதோட மெனுவரபிலிட்டின்ற இடத்துல இந்த இடத்துல சைனா நிறைய குற்றச்சாட்டுகளை இந்த மிசைல் மேலே தூக்கி வைக்கிறாங்க. இப்போ ஒரு பாலிஸ்டிக் மிசைல்னா தெரியும், அது ப்ரீ பிளான்டு ட்ராஜெக்டரியில் இங்கேருந்து தூக்கி போட்டால் ஒரு கல் எப்படி போயிட்டு அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல விழுமோ, அதேமாதிரி ப்ரீ பிளான்டு டார்கெட்டை இதுக்கு ஃபீட் பண்ணி வைக்கிறப்போ அது நேராக அட்மாஸ்பியருக்கு போயிட்டு அங்கேருந்து டீப் டைவ் எடுக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இதை பிரித்து காட்டுறதே இந்த இடத்துல இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் தான். இந்த மிசைலானது எத்தோட அட்மாஸ்பியருக்கு போயிட்டாலும் அங்கேருந்து கீழே ஒரு டீப் டைவ் பண்ணிட்டு இன்னும் அதோட ஆல்டிடியூடை குறைச்சி, ஆனால் வேகத்தை குறைக்காம மெனுவர் பண்ண ஆரம்பிச்சிடும். மெனுவர் பண்ணுறதுனா ஒரே பாத்தில் எப்படி போகாமல் கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு அதோட ஆல்டிடியூடை ஏற்றுறது இறக்குறதுன்னு சொல்லிட்டு அந்த ஹை ஸ்பீடில் இந்த மிசைல் மெனுவர் பண்ணியாகணும். இதுதான் அதை உண்மையிலே ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலாக மாற்றும். டார்கெட்லேருந்து வர எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாலையும் இதை இன்டர்செப்ட் பண்ண முடியாதபடி. ஆனால் இப்போது இந்த சைனாவில் இருக்கவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மிசைல் ஒரு ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் தான், அதனால இதனால அந்த அளவுக்கு மெனுவர் பண்ண முடியல. ஸோ இது ஒரு குறிப்பிட்ட ட்ராஜெக்டரியில் வரப்போ இதால் மெனுவர் பண்ண முடியாமல் ஒரே டைரக்ஷனில் வரப்போ இங்கேருந்து ஒரு ஏர் டிஃபென்ஸ் மிசைல், அதாவது பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைலாலேயே இதை அழிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே கிளைம் வந்து ஒரு ஃபால்ஸ் கிளைம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ரஷ்யாவோட மிசைல் சூப்பர் மெனுவரபிள் மிசைல் கேட்டகரியில் வரும். அந்த மிசைல் பண்ணுற மெனுவரபிலிட்டிக்கு இன்னைய வரைக்கும் எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாலையும் பதில் சொல்லவே முடியல. சரி, இதெல்லாம் கூட விட்டுருங்க, இது எல்லாத்தையும் விட்டுறலாம். சைனா ஏதோ வந்து அவங்ககிட்ட இருக்க மிசைல்ஸை வந்து ஓவராக வெளியில் காட்டணுன்றதுக்காக சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இவங்க சொல்லியிருக்கிறது இந்த மிசைலோட ப்ரெசிஷன், துல்லியத்தன்மை. ரஷ்யாவோட மிசைலுக்கு, கின்சால் ஹைப்பர்சோனிக் மிசைலுக்கு துல்லியத்தன்மைன்றதே கொஞ்சம் கூட கிடையாதுங்க. அந்த மிசைல் வந்து ஏன்ற பாயிண்ட்ல போயிட்டு ஒரு டார்கெட்டை வச்சா பி சி அந்த மாதிரி தள்ளி போய் விழுகுது. இப்படி கொஞ்சம் கூட துல்லியத்தன்மை இல்லாத மிசைலை எப்படி ரஷ்யா வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல்னு சொல்லுவாங்க? ஏன்னா ஹைப்பர்சோனிக் மிசைல்ன்றது நியூக்ளியர் அட்டாக் கேப்பபிளாக இருந்தாலும் ஒரு கன்வென்ஷனல் வார்ஹெட் அதில் வச்சு யூஸ் பண்ணுறப்போ அதோட அக்யூரசி ரொம்ப அதிகமாக இருக்கணும்ல. அக்யூரசி அதிகமாக இருந்தால் தானே அது போயிட்டு கரெக்டான இடத்த அடிக்க முடியும், அதனால டேமேஜ் எதிரிக்கு ஏற்படுத்த முடியும். எடுத்த உடனே நியூக்ளியர் மிசைலை நம்மளால் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கேள்வி வச்சிருக்காங்க. கேள்வி கரெக்டு தான், கேட்டதுமே கரெக்டு தான். ஆனால் அதை யார் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இவங்க கேள்வி கேட்டுட்டாங்கல்ல, அதுக்கான பதில் இப்போ என்னன்னா, ரஷ்யாவோட இந்த Kinzhal hypersonic missile high accuracy மிசைல்னு சொல்லலாம். ஏன்னா உக்ரைனோட இது வரைக்கும் நடந்த தாக்குதல் எல்லாமே, அந்த ஃபாரின் மெர்சனரிஸ் நடந்த ஹோட்டலில் நடந்த தாக்குதலாக இருக்கட்டும், அவங்களோட எனர்ஜி கிரிட்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட பங்கர்ஸ் அடிச்சதாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட முக்கியமான command units, infrastructures, railway networks, அவங்களோட அம்யூனிஷன் குடவுன்ஸ், அவங்களோட இன்னும் பல ஆயுத ஃபெசிலிட்டிஸ், மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ், ஸ்டோரேஜ் குடவுன்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை வச்சு டார்கெட் பண்ணியிருக்காங்க. பின் பாயிண்ட் அக்யூரஸியோட கிட்டத்தட்ட எரர் ப்ராபபிலிட்டி ரொம்பவும் கம்மியோடு போயிட்டு இந்த மிசைல்ஸ் எல்லாமே ரொம்ப அக்யூரஸியோடு அடிச்சிருக்கு. இதை உக்ரைனும் நிறைய டைம் ஒத்துருக்காங்க. ரஷ்யாவோட ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல, ரொம்பவும் ஹை அக்யூரஸியோட வந்து எங்கள் மேலே தாக்குதல் நடத்துன்னு சொல்லிட்டு உக்ரைனால் ஒத்துக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சைனா ஒத்துக்கலைங்கிறது தெளிவாக ஒரு விஷயத்தை காட்டுது. உக்ரைன் மேலே இவங்களுக்கு அக்கறை கிடையாது, ரஷ்யா மேலே காண்டு, அவ்வளோதான். ஏன்னா இவங்ககிட்டயுமே டிஎஃப் சீரியஸில் நிறைய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை இப்போ ரெடி பண்ணிட்டு வராங்க. Air launch version, sea launch version சொல்லிட்டு நிறைய ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உலகத்தில் அதுக்கு அந்த அளவுக்கு பெரிய வரவேற்பு எதுவும் கிடையாது. இப்போ ரஷ்யாவோட ஹைப்பர்சோனிக் மிசைலை பற்றி இப்படி பேசுகிறப்போ சைனாவோட மிசைலை பற்றி இப்படி பேசினாலாவது அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு கூட யாரும் பேசலன்றது சைனாவால் ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் இது. இவங்க இந்த அக்யூரஸிக்கு இன்னொரு பிரச்சனையாக சொல்கிறது என்னன்னா, ரஷ்யா ஜிபிஎஸ்ஸை யூஸ் பண்ணுறது கிடையாது, அமெரிக்கன் மேட். அவங்களுக்குன்னு தனி நேவிகேஷன் சிஸ்டமான குளோனஸை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இந்த குளோனஸை யூஸ் பண்ணுறதுனால ஒரு குறிப்பிட்ட லிமிடெட் நம்பர் ஆஃப் சேட்டலைட்ஸ் தான் ரஷ்யா இது வரைக்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்படி ரொம்பவே கம்மியான சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணுறப்போ ரஷ்யாவுக்கு இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. இந்த மிசைல்ஸ்க்கு தேவையான டேட்டாவை அந்த சேட்டலைட்ஸால் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு டேட்டாவை கொடுக்க முடியலன்னு இன்னும் இவங்க நினச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. அங்கே போட்டு அவன் அந்த அடி அடிச்சிட்டு இருக்கான் உக்ரைனை. இன்னமும் கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யா விசஸ் நாட்டோன்ற பிரச்சனையே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஜெர்மனியோட அந்த ரிப்போர்ட்லாம் வெளியாகி உலகம் மொத்தமும் கதி கலங்கி போயிருக்கு. மனசாட்சியே இல்லாமல் சைனா இப்படி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கிறது தான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி விடுங்க, அவங்க சொன்னதை நான் சொல்லிட்டேன், அதுக்கான பதிலையும் நான் கொடுத்துட்டேன். இந்த வீடியோவோட எண்டுக்கும் நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யாவோட மிசைல் பற்றி சைனா இப்படிப்பட்ட கிளைம்ஸ் வச்சிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உண்மையிலே ரஷ்யாவோட மிசைல் கேப்பபிளானதா இல்லை சைனா மாதிரி இன்கேப்பபிளானதா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.